இன்று தமிழகம் முழுவதுமே ராயன் கொண்டாட்டம்தான். தனுஷின் 50வது படமான ராயன் இன்று உலகெங்கிலும் வெளியாகியுள்ளது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏஆர் ரஹ்மான் இசையில் சுதீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், துஷாரா vijayan, அபர்ணா பாலமுரளி, எஸ்.ஜே. சூர்யா, செல்வராகவன், பிரகாஷ்ராஜ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். அதிரடியான கேங்ஸ்டர் கதைக்களத்தை கொண்ட தனுஷின் ராயன் படத்தின் ரிலீஸை எதிர்நோக்கி ரசிகர்கள் காத்திருந்த நிலையில் இன்று மாஸ் ரிலீஸ் ஆகியுள்ளது ராயன் திரைப்படம். இந்த 50வது படம் ராயன் ரசிகர்களுக்கான டெடிகேஷன் என்று dhanush கூறியது ரசிகர்களை இன்னும் குதூகலத்தில் ஆழ்த்தியது. 6 மணிக்கு வெளியான சிறப்பு காட்சியை பார்த்த ரசிகர்கள் படத்தை கொண்டாடுகின்றனர். தமிழ் சினிமாவின் பொதுவான ரிவெஞ்ச் டிராமா கதைதான் என்றாலும், அதை சொல்லும் விதத்தில் திரைக்கதையில் dhanush பின்னி பெடலெடுத்துள்ளார் என்றும், முதல் பாதி தெறிக்க விடுகிறது என்றும் ரசிகர்கள் ராயன் படத்தை புகழ்ந்து வருகின்றனர். ரசிகர்கள் ஒருபுறம் என்றால் பிரபலங்கள் பலரும் தனுஷின் 50வது படத்திற்கு ட்விட்டரில் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நடிகர் கார்த்தி தனது எக்ஸ் பக்கத்தில், உங்களுடைய 50வது படத்திற்கு வாழ்த்துக்கள் dhanush, சினிமாவின் மீது நீங்கள் கொண்டிருக்கும் அளவற்ற காதலுக்கும் அயராது நீங்கள் போடும் கடினுழைப்பிற்கும் இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய உங்களுக்கும் ராயன் பட குழுவினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். இயக்குனர் இமயம் பாரதிராஜா தனது எக்ஸ் பக்கத்தில், தனுஷின் 50வது படத்திற்கு வாழ்த்துக்கள். cinema மீது நீங்கள் கொண்டிருக்கும் ஆர்வத்திற்கும் நீங்கள் செலுத்தும் அயராத உழைப்பிற்கும் ராயன் படம் பிரம்மாண்ட வெற்றி பெற எனது மனமார வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். இசையமைப்பாளர் அனிருத் தனது எக்ஸ் பக்கத்தில், ராயன் படத்திற்கு வாழ்த்துக்கள் ப்ரோ என 3 பயர் ஃபயர் எமோஜிகளுடன் பதிவிட்டுள்ளார். தெலுங்கு சினிமாவின் இயக்குனர் நாகவம்சி தனது எக்ஸ் பக்கத்தில், ஒரு மைல்கல்லாக உருவாகியுள்ள தனுஷின் ராயன் படம் பிரம்மாண்ட வெற்றி பெற வாழ்த்துக்கள். படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். மாரி படத்தை இயக்கிய பாலாஜி மோகன் தனது எக்ஸ் பக்கத்தில், உங்களின் 50வது படத்திற்கு வாழ்த்துக்கள் dhanush சார், நீங்கள் நடித்த 50 படங்களில் 2 படங்களை இயக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி, அடுத்த 50 படங்கள் உங்களை மேலும் மேலும் உயர்த்த வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார்.